والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه وأتباعه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وقال أيضا: ذلك بأن الله لم لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله مولانا العلي العليم. قال نبينا عليه الصلاة والسلام: إذا رأيت قسوة في قلبك وحرمانا في رزقك ووهنا في بطنك في بدنك فاعلم أنك تكلمت بما لا يعنيك، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதிலும் அன்னாரின் கிளையார் தோழர்மார் தொடர்ந்தவர்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கண்ணியமிக்க ஒளிமார்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய ஸலவாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் வந்தனமும் உண்டாவதாக என்று கேட்டுக்கொண்ட பின்னர் புனிதமிக்க ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மாளிகையில் ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவி இருக்கின்ற ஏவல்களை ஏற்றும் விலக்கி இருக்கின்ற கர்மங்களை தவிர்ந்தும் நடந்து கொள்ளுமாறு முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் புரிகின்றேன், புத்திமதி சொல்லிக் கொள்கின்றேன். அன்பு சகோதரர்களே, இன்று இப்பொழுது இக்காலகட்டத்தில் எங்களுடைய நாட்டிலே மாத்திரமல்ல, முஸ்லிம்கள் வாழக்கூடிய சகலவிதமான நாடுகளிலும் முஸ்லிம்களுக்கு பொருளாதார நெருக்கடி, பிரச்சினை, இன்னல்கள் இவைகளெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் கேள்விப்படுகின்றோம், பத்திரிகைகளின் மூலம் விளங்குகின்றோம். எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் தற்காலத்தில் எங்களுடைய துனியாவுடைய விஷயங்களுக்கு மாத்திரமல்ல, தீனுடைய விஷயத்திலே கூட நெருக்கடிகள் வந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய ஈமான் பறிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதை நாங்கள் காணுகின்றோம். இந்த ஈமானை பறிப்பதற்குரிய விடயங்களில் யார் ஈடுபடுகிறார்கள் என்று கேட்டால், முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பின்னணி யகூதி நசாராவாக இருக்கலாம். ஆனால் ஈமானை பறிக்கின்ற விடயத்தில் ஈடுபடுகின்றவர்கள் யார்? முஸ்லீம்கள் என்ற பெயரை வைத்துக் கொண்டவர்கள் தான். இன்று எங்களுடைய நாட்டில் மட்டுமல்ல, மற்றும் உண்டான நாடுகளிலும் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிக்கு ஒரே காரணம், முஸ்லிம்கள் பழைய நிலையிலே இருந்து ஒரு பிழையான நிலைக்கு திரும்பி இருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னால் உற்று நோக்கினால் எங்களுடைய நாட்டிலே எங்களுக்கு இருந்த ஒரு மாபெரும் நியமத்து அந்நிய மதத்தவர்கள் எங்களுக்கு கௌரவம் கொடுத்தது. இன்று அந்த கௌரவம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அதே காலகட்டத்தை எடுத்து நோக்கினால் ஒரு வீட்டிலே ஒருவருக்கு பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் பதினைந்து இருபதாக இருக்கும். ஆனால் ஒருவர் தான் சம்பாதிப்பார். அவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருள் அந்த குடும்பத்துக்கே போதுமையானதாக இருந்திருக்கும். ஆனால் இன்று இருவருக்கு ஒருவர் அல்லது இருவருக்கு இருவர் என்று வைத்துக் கொண்டாலும் பல பேரும் அந்த வீட்டிலே சம்பாதித்தாலும் சம்பாதிக்கக்கூடியது அவருடைய குடும்ப வாழ்க்கைக்கு போதாமல் இருப்பதை நாங்கள் காணுகிறோம். இது போன்று இன்னும் நாங்கள் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டால் எத்தனையோ விடயங்கள் ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்து கொண்டிருந்த நியமத்துக்கள் இன்று சன்னஞ்சன்னமாக அல்லாஹ் அவைகளை இந்த சமூகத்தை விட்டும் உறிந்தி எடுத்து விட்டான். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமூகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்களை அந்த சமூகத்தை விட்டும் அகற்றி விட மாட்டான். எது வரைக்கும் அகற்றாமல் இருப்பான் தெரியுமா? ஹத்தா யுகய்யிரு பி அம்புசிஹிம், அவர்களுடைய நிலைமைகளை அவர்கள் மாற்றிக் கொண்டுகின்ற வரைக்கும். உதாரணமாக அக்காலத்தில் விருந்தோம்பல் பண்பு இருந்த விஷயங்களை சமூகத்திலே நாங்கள் காணலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தோம்பல் பண்புக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஏன் மதீனாவுக்கு போன ஆரம்ப காலத்திலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனா வாசிகளை பார்த்து சொன்ன முதலாவது வார்த்தை மூன்றே மூன்று வார்த்தை தான். ஒன்று, இத்ஆமு தஆம், ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை முக்கியமாக கடைபிடித்தார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சொன்னார்கள், ஆயிஷா, நீ குழம்பு காய்ச்சுவதாக இருந்தால் தண்ணீர் கூட சேர்த்து அந்த குழம்பை காய்த்து உன்னுடைய வீட்டுக்கு சூழால் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அதை பகிர்ந்து கொடுப்பாயாக என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பண்பு ஆரம்ப காலத்தில் மக்கள் மத்தியிலே இருந்ததை காண முடியும். குறிப்பாக பெண்கள் மத்தியிலே இருந்ததை காண முடியும். ஆனா இன்றைக்கு அடுத்த வீட்டுக்காரன் யாருன்னு தெரியா, ஏழு அடி எட்டு அடி ஒன்பது அடி பத்து அடிக்கு தாப்பைகளை போட்டு அடுத்த வீடு தெரியாமையே மறைச்சு வச்சு கொண்டிருக்கிறான். அடுத்த வீட்டுக்காரன் எத்தனையோ பேர் பட்டினி கிடப்பான். அதை பத்தி எந்த விதமான சிந்தனையும் சமூகத்துக்கு கிடையாது. ஆனா இதுக்குள்ள தொழுகைக்கு போய் கூப்பிடுவாங்க, அதை மட்டும் செஞ்சுக்குவாங்க. அடுத்த வீட்டுக்காரன் தொறாம விட்டா இவன்ட்ட கேட்பானா, அதனால கூப்பிடுறாங்களாம். ஆமா, அடுத்த வீட்டுக்காரன் சாப்பிடாம பசியில கிடந்து அல்லாஹ் கேட்க மாட்டானோ? அதையும் கேட்கத்தானே செய்வான். ஏன் அதை புரியப்படாது? இப்படி அந்த நிலைமை இப்ப சமூகத்திலிருந்து மாறி போச்சு. குடல்வாய் ஜனங்கள் ஒன்று சேர்ந்து நடக்கிறது. அதுக்காக வேண்டி கத்தம் கந்தூரி என்றெல்லாம் ஒவ்வொரு வைபவங்களை வச்சிருந்தாங்க. ஏன்? குடும்பம் பிரிஞ்சு போயிடப்படாது. குடும்பம் பிரிஞ்சு போகாம இருக்கிறதுக்காக வேண்டி கத்தம் கந்தூரி என்று வருஷத்துக்கு ஒரு முறை ஒன்றை வச்சுக்கொண்டு குடும்பத்தை சேர்த்து வச்சுக்கொண்டு ஒத்துமையாக இருந்தாங்க. இன்றைக்கு வீட்டுல கல்யாணம் நடக்கிறதா இருந்தாலும் வீட்டுல அந்த கல்யாணம் நடக்கிறது இல்லை. ஹோல்ல நடந்தாச்சு, குடும்பத்தினர்கள் ஓடோட வந்து திரும்பி போயிருவாங்க. குடும்பத்தோட தொடர்பு இல்லை. சிலத்துர் ரஹீம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடல்வாய் ஜனங்களை சேர்ந்து நடப்பதை மிகவும் உறுதிப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். பிரிந்து நடப்பதை கண்டித்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடல்வாய் ஜனங்களை பிரிந்து நடக்கக்கூடாது, அவர்களை சேர்ந்து நடக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்களை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த நிலைமை மாறி போச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்கின்ற பழக்கம் சமூகத்தில் மத்தியில இருந்தது. இன்றைக்கு பாங்குக்கு முன்னால செலவாத்து சொல்லக்கூடாது, அங்க சொல்லக்கூடாது, இங்க சொல்லக்கூடாது, அவங்க எங்களை போல மனுஷன் தானே என்று மக்கள் மத்தியில அவங்களை பத்தி தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி விட்டு மக்கள் மத்தியில செலவாத்து குறைஞ்சு போச்சு, செலவாத்து குறைஞ்சு போச்சு. பெரிய மனிதர்களுக்கு கௌரவம் கொடுக்கிற தன்மை அந்த காலத்தில் இருந்தது. பெரிய மனிதர்கள் வந்தா அல்லது பாப்பாமார் வந்தா அப்பாமார் வந்தா சின்ன பிள்ளைகள் எழும்புறத பழக்கம் இருந்தது. இப்ப அதை ஷிருக்கு குஃப்ரு பித்அத்து என்று சொல்லி அந்த பழக்கம் மக்கள் மத்தியில இருந்து அகற்றப்பட்டு எல்லாரும் ஒன்றுதான், பாப்பா மகனும் ஒன்றுதான், உம்மா தாத்தாவும் ஒன்றுதான், பெரிய மனிதர்களும் சின்னவர்களும் ஒன்றுதான், எல்லா மனுஷன்தான் என்ற இடத்துக்கு வந்தாச்சு. அந்த நிலைமை மாறி போச்சு. இப்படி ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி செய்து கொண்டு போனா அந்த காலத்தில் இருந்த நட்பண்புகள் ஒன்றும் இப்ப கிடையாது. நட்பண்புகள் எதுவுமே கிடையாது. பள்ளிவாசலிலும் கிடையாது, வீட்டிலையும் கிடையாது, ரோட்டிலையும் கிடையாது, பாடசாலைகளையும் கிடையாது. எல்லாம் ஒழுக்க கேடு. தொழுகைக்கு போய் நின்றா பார்க்க பார்ப்போம், ஜுப்பால விளையாடி கொண்டிருப்பான் தக்பீரை காட்டிக்கொண்டு, அல்லது கைகள் கையில கட்டிருக்கக்கூடிய உள்ரோசில விளையாடி கொண்டிருப்பான், அல்லது தாடியில விரல குத்தி விளையாடி கொண்டிருப்பான். ஜும்மாவுக்கு வந்தா பாருங்க பார்ப்போம், ஒவ்வொரு மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கு. பள்ளி வாசல்கள்ல இந்த நாற்காலி போட்டு வச்சிருக்கிறது காலையில வருத்தம் உள்ளவங்களுக்கு. சும்மா நாளையில வந்து பாருங்க பார்ப்போம், அந்த நாற்காலியை எடுத்து போட்டு எத்தனை வாலிபர்கள் உட்கார்ந்து கொண்டு கைவார அடிக்கிறாங்க சில பள்ளி வாசல்கள்ல. இதெல்லாம் பள்ளி வாசல்ல நடைகிற நடைபெறுகிற ஒழுக்க கேடு. இமாம்கள் சூபியாக்கள் சொல்லுவார்கள், மாவு கூட இருக்கு, உப்பு கொஞ்சமா தான் இருக்கும். உப்ப மாவுக்கு கூட போட்டா அந்த ரொட்டியை சாப்பிட முடியா, குப்பையில தான் போடணும். அது மாதிரி இப்ப இபாதத்து கூட இருக்குது, ஒழுக்கம் அங்க இல்ல.
இபாதத்து கூட இருக்கு, ஒழுக்கம் இல்லை. ஆனா சூபியாக்கள் சொல்லுவாங்க, இபாதத்து கொஞ்சம் இருந்தாலும் அதுல ஒழுக்கம் கூட இருக்கணும், ஒழுக்கம் கூட இருக்கணும். இப்ப இபாதத்து கூட இருக்குது, தஹஜ்ஜத் இருக்குது, தஸ்பீஹ் இருக்குது, இஷ்ராக் இருக்குது, இத்திகாப் இருக்குது, sunnath ஆன நோன்பு இருக்குது, குர்ஆன் எல்லாம் இருக்கு. எந்த ஒழுக்கமும் அங்க இல்லை. எல்லாம் ஒழுக்க கேடு. தொழுகைக்கிலேயும் ஒழுக்க கேடு. ஒரு வகையான இஸ்திஹ்ஸா ரெண்டா அல்லாஹ்வை பரிகாசம் செய்யற மாதிரி வேலை. தொழுகைக்கு வந்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி கொண்டு அங்க இங்க விளையாட்டு போட்டு கொண்டு, இது என்ன? அல்லாஹு தாலாவை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு வேலை, அல்லாஹ்வை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு வேலை. மக்காவுக்கு போயிட்டு பாருங்க பாப்போம், தவாஃபு நடக்குது. அங்க தவாஃபா நடக்குது என்று சொன்னா அங்க தவாஃபு நடக்கிறது இல்ல, அவனை தள்ளுறது, இவனை தள்ளுறது, அவனை தட்டுறது, இவனை தட்டுறது, இது தவாஃபா? கிண்டல், இஸ்திஹ்ஸா, அல்லாஹ்வை பரிகாசம் செய்கிறது. கல்லுக்கு ஜமராக்களுக்கு கல் அடிக்கிறத பாருங்க பாப்போம். ஏழு கல் இல்ல பதினஞ்சு கல்லும் அடிப்பான். ஆனா ஷரியத்து சொல்லுது கடலையினுடைய பிரமாணம் தான் கல் எடுக்கணும். பெரிய கல்லையெல்லாம் கொண்டு அடிப்பான். அதை அடிச்சு முடிஞ்சு சும்மா விட்டான்னு பார்த்தா கையில இருக்கிற கொடையாலையும் அடிப்பான், சில்பராலையும் அடிப்பான். இது ஒழுக்க கேடா இபாதத்தா? ஒழுக்க கேடு. அரபா மைதானத்துக்கு பாருங்க பார்ப்போம். அரபா மைதானத்துக்கு போனா அங்கேயும் ஒழுக்க கேடுதான். முஸ்தலிபாவை பார்க்க பார்ப்போம், ஒழுக்க கேடு. நோம்புல தராவீக பார்க்க பார்ப்போம், ஒழுக்க கேடு. ஆனா இபாதத்தெல்லாம் கூட இருக்கு. நீட்ட தாடி இருக்கு, நீட்ட ஜிப்பா இருக்குது, ஏழு முழத்து தலப்பா இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா ஒழுக்க கேடு அதிகரிச்சு போயிருக்கு. அல்லாஹு தாலா இந்த இபாதத்தை எப்படி ஒப்புக்கொள்வான்? அந்த காலத்தில் ஒரு ஊர்ல ஒரு நூறு ஊடு இருந்தா ஒரு பத்து மக்கள் தொழுவாங்க, பத்து பேர் தொழுவாங்க. ஆனா அந்த பத்து பேருடைய தொழுகையும் அந்த ஊருக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகளை தட்ட